எதிர்கட்சி நண்பர்கள், குறிப்பாக இங்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை வைத்து ஈரோடு மக்களை விலைக்கு வாங்கி விடலாம் என்று நினைக்கின்றார். இப்படிப்பட்ட ஐயா, எந்த யாரெல்லாம் யார் வாழ்ந்த மண்ணுங்க ஐயா, இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்த மண், எவ்வளவு பெரிய மனிதர்கள், ஆண்டோர்கள், சான்றோர்கள் ஈரோட்டு மண்ணிலே வாழ்ந்திருக்கின்றார். இந்த முறை நீங்க இவரை ஒரு மனிதரை பார்த்து நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஒரு மனிதனாக பார்த்து விஜயகுமார் அண்ணா மனிதனா யாரு ஐயா? மற்ற வேட்பாளர் மாதிரி ஆடம்பரம் எப்படிங்க ஐயா பண்றது? இல்லைன்னா ஒரு நூறு கார்ல வரணும், கிராமத்துக்கு வரணும், பத்தாயிரம் பேரை கூட்டு வந்து பிரச்சாரம் பண்ணணும், அப்படியே ஒரு மாயை இருக்கணும், அப்படியே ஜெயிக்கிற மாதிரி ஒரு மாயையை காட்டணும். ஆனா விஜயகுமார் அண்ணன் அதை செய்ய போவது கிடையாது. நம்முடைய கூட்டணியும் அதை செய்ய போவது கிடையாது. நாம் ஒரு சாமானிய மக்களுக்காக பணி செய்யக்கூடிய வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம் என்று நீங்கள் பட்டி தொட்டி எல்லாம் கிராமத்திற்கு சென்று சொன்னால் போதும், விஜயகுமார் அவர்களுக்கு வரவேண்டிய ஓட்டு கட்டாயமா வரத்தான் போதுங்க ஐயா. மற்ற கட்சிகள் செய்ய வேண்டிய ஆடம்பரமோ மாயையோ நாம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஈரோடு மக்கள் அதை விருப்பப்பட போவதும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள், தொண்டர்கள் பெரிய எண்ணிக்கையில் நின்று கொண்டிருக்கின்றனர். நம்முடைய கூட்டணி தர்மம், நம்முடைய கூட்டணியில அண்ணன் விஜயகுமார் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார். நம்மை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார். கூட்டணி கட்சியினுடைய பலத்தை நம்பி நின்று கொண்டிருக்கின்றார். முழுமையாக அவருக்கு பலத்தை கொடுக்க வேண்டிய கடமை நம்முடைய கடமைங்க. எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும். ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனும் தலைவனும் முழுமையாக முழுமையா சேர்ந்து உழைக்கணுங்க ஐயா. அதே நேரத்தில் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா தலைவர்களும் கூட இங்கு நின்று கொண்டிருக்கின்றோம். தமிழ் மாநில காங்கிரஸ் முழுமையாக இன்னைக்கு களத்தில் இறங்கி இருக்கிறாங்க. முழுமையாக இந்த பகுதியினுடைய மிக முக்கிய தலைவராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக மாநில பொதுச் செயலாளர் விடியல் சேகர் அவர்கள் களத்தில் இருக்கிறாங்க. அருமை சகோதரர் இளைஞரணி தலைவர் அருமை சகோதரர் யுவராஜ் அவங்க, ஈரோடு தெற்கு மாவட்ட தலைவர் வி பி சண்முகம் அண்ணன், மாநில துணைத் தலைவர் ஆறுமுகம் அவர்கள், வெள்ளாளர் கல்வி நிறுவனத்தினுடைய செயலாளர் மாநில செயற்குழு உறுப்பினர் சந்திரசேகர் அண்ணன், மாநில செயற்குழு உறுப்பினர் ஈஸ்வரமூர்த்தி அண்ணன், இங்க இருக்கக்கூடிய எல்லா வட்டார தலைவர்கள், எல்லா மண்டல தலைவர்கள் இங்க இருக்கின்றார். அதே போல நம்முடைய பாட்டாளிகளாக இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையாக களத்தில் இருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் அண்ணன் ராஜ் அவர்கள் இருக்கின்றார்கள், தமிழ் தொண்டர்கள் வந்திருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஓ பி எஸ் அண்ணன் தலைமையில் அண்ணன் தங்கராசு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். புதிய நீதி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் கிருபாகரன் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் செல்வராஜ் அவர்கள் தலைமையில தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக மாநில நெசவாளர் அணி தரணி சண்முகம் அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் எல்லோரும் இங்கே வந்திருக்கின்றார்கள். இந்திய ஜனநாயக கட்சியிலிருந்து அண்ணன் லாரன்ஸ் அவர்கள், காமராஜர் மக்கள் கட்சி செல்வராஜ் அவர்கள், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லா தலைவர்கள் நிர்வாகிகள் இங்கு இருக்கிறார். மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் ஐயா, இந்த பத்தாண்டுகளாக கடுமையாக உழைத்திருக்கின்றோம். இவர் எம்பியாக வேண்டும் என்பது நம்முடைய சுயநலம். நம்முடைய சுயநலம் விஜயகுமார் அவர்கள் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில பாராளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்பது ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் தலைவருடைய சுயநலம். காரணம், பத்தாண்டு காலமாக உழைத்திருக்கின்றோம், மக்கள் மன்றத்திற்கு சென்றிருக்கின்றோம், சிறப்பாக ஆட்சி நடத்தி இருக்கின்றோம். இன்னைக்கு இந்த பகுதியில நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய ஒரு வேட்பாளரை ஜெயிக்க வைத்து மோடி அவருடைய ஆசைப்படி நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டணி மூலமாக வர வேண்டும் என்பதை நம்ம ஒரு கூட்டணி அனுப்பி வைக்கணும். நம்ம BJP யிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருந்தாலும் கூட அவருக்கு நாம் கொடுக்கக்கூடிய உழைப்பை விட அண்ணன் விஜயகுமார் அவர்களுக்கு நீங்கள் இரண்டு மடங்கு உழைப்பை கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள். காரணம், பாரதிய ஜனதா கட்சி ஒரு கூட்டணி கட்சியை எப்படி நடத்தும் என்பதை நாம் காட்ட வேண்டும். இன்னைக்கு எதுக்கு ஐயா பாரதிய ஜனதா கட்சி தலைமையில் இங்க ஒரு கூட்டணி அமைந்திருக்கிறது? இதற்கு அண்ணன் ஜி கே வாசன் அவர்கள் மிக முக்கியமான முடிவெடுத்து நம்முடைய கூட்டணியில் இருக்கிறாங்க. இதற்கு டாக்டர் ராமதாஸ் ஐயா நம்ம கூட்டணியில் இருக்கிறாங்க, மிகப்பெரிய தலைவர்கள். அண்ணன் டி டி வி தினகரன் ஐயா இருக்கிறாங்க ஐயா, ஓ பி ஓ பன்னீர்செல்வம் ஐயா இருக்கிறாங்க. ஏனென்றால் இதற்கு முன்பு இருந்த கூட்டணி என்பது பெரிய கட்சி சின்ன கட்சி நசுக்கிற கூட்டணி. அதனால் யாரும் எங்கேயும் வளர முடியாது. தமிழகத்திலே நாம் ஒரு மாற்று அரசியலை காட்ட வேண்டும். அவர்களுக்கெல்லாம் நாம் வேறு விதம் தனியா நிக்கிறோம். நாங்க ஐயா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் வர வேண்டும் என்றால் நம்முடைய கூட்டணியை நாம் எப்படி நடத்துகின்றோம் என்பதை மக்கள் பார்ப்பார்கள். நம்ம கூட இருக்கக்கூடிய கட்சி எப்படி நாம வச்சிருக்கிறோம், எப்படி மரியாதை கொடுக்கின்றோம், அவர்களுக்காக களத்தில் எப்படி வேலை செய்கின்றோம் என்பதுதான் சான்று. இன்னைக்கு எல்லோரும் பெரிய பெரிய கட்சிகளிலிருந்து வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை ஏற்றுக்கொண்டு நம்மோடு இருப்பதற்கான காரணம், பாரதிய ஜனதா கட்சி பெரிய கட்சி சின்ன கட்சி என்று பார்க்காது, எல்லோரையும் சகோதர சகோதரிகளாக பார்த்து எல்லோரும் வளர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கட்சி. அதை ஈரோடு களத்தில் நீங்கள் காண்பிக்க வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்களுக்கு அன்பான வேண்டுகோள், ஈரோடு களத்துல ஒரு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு தூக்கம் கிடையாது. இது நாம் கடுமையாக களத்தில் உழைக்கணும். ஒரு ஒரு வீடு ஏறி இறங்கணும். மக்கள் கேட்பாங்க. ஏன்னா நம்ம மத்த கட்சி மாதிரி முதல் முறையா வரலீங்க. பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்துவிட்டு ஐந்து ஆண்டுகள் கேட்கின்றோம். பத்தாண்டுகள் இருந்துட்டு கேட்கிறோம். மக்கள் கேள்வி கேட்பாங்க, அண்ணே பத்து வருஷத்துல என்ன பண்ணிருக்கீங்க? சில பேர் சொல்லுவாங்க, அண்ணே சூப்பரா பண்ணிருக்கிறீங்க, நீங்க வரவே வேண்டாம் ஓட்டு போட்டுறேன். சில எதிர்கட்சி நண்பர்கள் விதண்டாவாதத்திற்கு பேசுவாங்க, அண்ணே நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க, அதன் பிறகு ஓட்டு போறோம். அதனால் நம்ம எல்லோருக்கும் தெரியும், கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லோருக்கும் தெரியும், பத்தாண்டுகள்ல இந்தியா இதுவரை பார்க்காத ஒரு அரசு நம்ம கொடுத்திருக்கிறோம். இந்தியா இதுவரை பார்க்காத ஒரு அரசு. ஐயா, நாட்டினுடைய வளர்ச்சி மட்டுமல்ல, ஒரு தனி மனிதனுடைய வளர்ச்சிக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். உதாரணத்துக்கு நம்முடைய ஈரோடு மாவட்டத்தை மட்டும் எடுத்துக்க ஐயா. மோடி ஐயாவுடைய திட்டத்துல அதிகமாக பயன்பெற்றிருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் என்றால் அது ஈரோடு மாவட்டம் தாங்க. எந்த மாவட்டமும் கூட தமிழகத்தில் இந்த அளவுக்கு பயன்பெற்றது கிடையாது.
நீங்க பாருங்க, முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு பேர்த்துக்கு பிரதமருடைய வீடு. முதல் முறையாக முப்பத்தி ஏழாயிரம் குடும்பம் கான்கிரீட் வீட்டுல, மோடி வீட்டுல சந்தோஷமாக, கௌரவமாக, நிம்மதியாக, கம்பீரமாக வீட்டுல வாழ்றாங்க. சுதந்திரம் கிடைத்து இரண்டாயிரத்தி பதினான்கு வரை யாரும் கேட்கல, உங்களுக்கு கான்கிரீட் வீடு இருக்கான்னு யாரும் கேட்கல. நீங்க முப்பத்தி ஏழாயிரம் குடும்பம் மோடி வீட்டுல கான்கிரீட் வீட்டுல குடிபெயர்ந்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு வீட்டுக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் மானியம். ஆனா ஸ்டாலின் ஐயாக்கு இதெல்லாம் கண்ணுக்கு தெரியாது. நீ மத்திய அரசிலிருந்து கோபாலபுரம் மூலமாக மாநில பட்ஜெட்டுக்கு பணம் கொடுத்தா தான் இருபத்தி ஒன்பது பைசாவாமா. பாரு, உதயநிதி ஸ்டாலினுக்கு அடிப்படை அறிவு கொஞ்சமாச்சு இருந்ததுன்னா, ஒரு அடிப்படை அறிவு இருந்ததுன்னா, ஒரு கையில வந்து ஒரு பேப்பரை பேனா வச்சுட்டு உதயநிதி ஸ்டாலின் அடிப்படை அறிவு இருந்து கூட்டுனா தெரியும். மோடி ஐயாவை பொறுத்தவரை தமிழகத்திற்கு பதினோரு லட்சம் கோடி ரூபாய் நாம் கொடுத்திருக்கின்றோம். பதினோரு லட்சம் கோடி, பதினோரு லட்சம் கோடி இந்தியாவில எந்த மாநிலத்திற்கும் இல்லாத மரியாதை இங்கே கொடுத்திருக்கின்றோம். ஆனா எப்படி கொடுத்திருக்கிறோங்க? முக்காவாசி பணத்தை நேரடியா கொடுத்திருக்கோம், மாநில அரசு மூலமாக கொடுக்கலீங்க ஐயா. இங்க பாருங்க, முப்பத்தி ஏழாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு குடும்பங்களுக்கு ஒரு குடும்பத்துக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூன்றாயிரம் ரூபாய் கணக்கு போடுங்க. அது மாநிலத்திற்கு நம்ம கொடுத்த நிதி இல்லையா? ஆனா மாநில அரசு மூலமாக கொடுக்கல, உங்களுடைய வங்கி கணக்கு கொடுத்திருக்கின்றோம். இந்த அடிப்படை அறிவு இருந்தா அவன் கூட்டி பார்த்தா தெரியும். அதே போல இங்க பாருங்க, இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் தொண்ணூத்தி ஐந்தாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டு விவசாய பெருமக்கள். ஐயா மறுபடியும் சொல்றேன், இது விவசாய பூமி. ஒரு விவசாயிக்கு முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்திருக்கின்றோம். பதினைந்து தவணையில தவணைக்கு இரண்டாயிரம், வருடத்திற்கு ஆறாயிரம். பதினைந்து தவணையில தவணைக்கு இரண்டாயிரம், முப்பதாயிரம் ரூபாய். தொண்ணூத்தஞ்சாயிரம் பேத்துக்கு நீங்க கணக்கு போடுங்க ஐயா. ஒரு லட்சம் பேத்துக்கு கணக்கு போடுங்க. ஒரு லட்சம் பேர்த்துக்கு முப்பதாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்குன்னா இது தமிழக மக்களுக்கு நாம் பணம் கொடுக்கவில்லையா? நேரடியா வங்கி கணக்கு கொடுத்தா கணக்கு இல்லைங்களா? கோடிக்கணக்கான நம்முடைய சகோதரி தாய்மார்களுக்கு முன்னூறு ரூபாய் கேஸ் மானியம் வருது, அது கணக்கு இல்லைங்களா? அதே போல இங்க பாருங்க, மருத்துவ காப்பீடு ஈரோட்ல மட்டுமே ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரத்தி நூத்தி ஐம்பத்தி மூன்று பேர் பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு லட்சத்தி எண்பத்தி நான்காயிரம் பேர் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் கணக்கு இல்லையா? இதையெல்லாம் கூட்ட மாட்டாங்களாமா? மத்திய அரசு நேரடியா பட்ஜெட்டுக்கு நீ எவ்வளவு பணம் கொடுத்த அதுதான் இருபத்தி ஒன்பது பைசா. அதனால்தான் நம்முடைய தொண்டர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி நாம் முடிவு செய்திருக்கின்றோம், எங்களுடைய அரசியல் மரியாதையான அரசியலாக இருந்தாலும் ஒரு கோட்டை தாண்டும் பொழுது நாங்களும் அந்த கோட்டை தாண்டுவோம். இருபத்தி ஒன்பது பைசா மோடி என்று சொன்னால் கஞ்சா உதயநிதி என்று திரும்ப நீங்க சொல்லுங்க, கஞ்சா உதயநிதி என்று நீங்கள் சொல்லுங்கள். நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகுதான் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் கஞ்சா. தமிழ்நாடு வளர்ந்திருக்கோ இல்லையா, கஞ்சா விற்பனை வளர்ச்சி அடைந்திருக்கிறது. முதல்ல பாத்தீங்கன்னா பெரு நகரத்தில் இருக்கக்கூடிய கஞ்சா என்பது கிராமத்துல பஞ்சாயத்துக்குள்ள இன்னைக்கு கஞ்சா எட்டு பார்த்திருக்கு. எப்படிங்க வந்துச்சு?
எப்படி வந்துச்சுங்க ஐயா? இதை பத்தி பேசுறதுக்கு முதலமைச்சர் அவர்கள் என் மீது வழக்கு போட்டிருக்கார் சென்னையில. அவரே என் மீது வழக்கு போட்டிருக்கார். ஓ, அது கஞ்சாவுக்கும் முதல் குடும்பத்திற்கும் தொடர்புன்னு சொல்லிட்டான், அதனால அவருக்கு மானம் போயிருச்சு. நம்ம மானம் இருந்தா தாங்க ஐயா போகணும். எழுபது ஆண்டு காலமாக என்ன மானம் நீங்க வச்சிருக்க, எனக்கு மானம் எதுக்கு போச்சு? அதனால் சகோதர சகோதரர்களே, தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது முப்பத்தி மூன்று காலமாக விடியல் என்று சொல்லி மக்களை சுடுகாட்டை நோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கின்றார். சுடுகாட்டுக்கு பாதை போட்டு கொடுத்திருக்கின்றார்கள், விடியல் காட்டில். இதையெல்லாம் மக்கள் மன்றத்தில் நீங்க வைக்கணுங்க ஐயா, அக்ரஸிவா பேசணும். ஒரு ஒரு வீட்டுல ஏறி இறங்கி மக்கள் முன்னால் உட்கார்ந்து நீங்க சொல்லணும், நாம் என்ன செய்திருக்கின்றோம், இவர்கள் என்ன செஞ்சிருக்கிறார். ஐயா, கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்திருக்கோம், விதவிதமா கரண்ட் பில்லை ஏத்தி பார்த்திருக்கிறீங்களா? அதாவது நிலை கட்டணம் உயர்வா, நமக்கு நிலை கட்டணம்னா என்னன்னே தெரியாது, அது உயர்த்துறானு. பீக் அவர், ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் பீக் அவர், பீக் அவர் கட்டண உயர்வு. சரிப்பா, ஐயோ இதுல இருந்து தப்பிச்சுக்கலாம், நம்ம சோலார் கீலார் போட்டு அதுல இருந்து பவர் எடுத்துக்கலாம், அதுக்கு யூனிட்டுக்கு ஒரு ரூபா பத்து பைசா அதுல ஏத்து. இது போன்ற மின்சார கட்டணத்தை விதவிதமாக உயர்த்தி இந்தியால எந்த ஆட்சியிலும் யாரும் பார்த்ததில்லை. எல்லாத்தையும் உயர்த்தியாச்சு. பால் விலை, தயிர் விலை ஏத்தாது என்னங்க ஐயா இருக்கு, சொத்து வரி உயர்வு, தண்ணீர் எல்லாத்தையும் ஏத்திட்டு மக்களுக்கு நாங்கள் நல்லது செய்திருக்கின்றோம் என்று பேசிக் கொண்டிருக்கின்றார். அதனால் சகோதர சகோதரிகளே, சுட்டெரிக்கின்ற வெயில ரொம்ப நேரமா நீங்கள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்க நேரத்தை அதிகமாக எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் உயிரை கொடுத்து அந்த களத்துல பாடுபடுங்க ஐயா, உயிரை கொடுத்து பாடுபடும். நம்முடைய வேட்பாளர் வெற்றி பெற்றே ஆக வேண்டும், அதுக்கு எந்த மாற்று கருத்து இல்லைங்க ஐயா. நீங்க ஏறி இறங்கணும். சின்னம் சைக்கிள் சின்னம், அது நம்ம எல்லோருடைய சின்னம் தான். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் தொண்டர்களுக்கு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை நம்முடைய சின்னம் சைக்கிள் சின்னம் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அப்படித்தாங்க ஒரு கட்சி வளரும், ஒரு கட்சிக்கு மரியாதை அப்படித்தான் கிடைக்கும். நம்முடைய தொண்டர்கள் எப்படி பணி செய்திருக்கின்றார்கள் என்பதை பொறுத்து தான் இந்த கட்சிக்கு மரியாதை இருக்கிறது. இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி என்பது சிறிய கட்சி பெரிய கட்சிகளோடு எப்படி பழகி இருக்கின்றோம் என்பதுதான் நம் கட்சியினுடைய அடிப்படை வளர்ச்சி. அதனால் இங்க பெரும்வாரியாக இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள் தொண்டர்களுக்கு அன்பான வேண்டுகோள், மறந்து விடாதீர்கள், சைக்கிள் தான் நம்முடைய சின்னம். இதை விட நல்ல வேட்பாளர் இல்லைங்க. நீங்க வேட்பாளர் மூணு பேர்த்த பாருங்க. ஒரு வேட்பாளர்கிட்ட பணம் இருக்கு, பணத்தை வெறி பிடிச்ச மாதிரி செலவு பண்ணி ஜெயிச்சிடலாம் ஒரு வேட்பாளர். இன்னொரு வேட்பாளர்கிட்ட மூன்று மந்திரிகள் இருக்கிறாங்க, அவங்க பேர். இந்த வேட்பாளர் நீங்க தனியா நின்று இருக்கார். இந்த வேட்பாளருக்கு நாம் இந்த நேரத்தில் கை கொடுக்கவில்லை என்றால் எப்ப நாம கை கொடுக்க போறோம்? மோடி அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாம் கை கொடுக்கவில்லை என்றால் எப்ப கொடுக்க போறோங்க ஐயா? திரும்ப நமக்கு தெரியாது. மோடி அவர்களுக்கு வாக்களிக்க உங்களுக்கு ஒரு வாய்ப்பு திரும்ப கிடைக்குமா எனக்கு தெரியாதுங்க ஐயா. அது ஆண்டவருடைய கையில, மோடி ஐயா கையில் இருக்கு.
ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் என்பது இந்தியாவுக்கின்ற நல்லா புரிஞ்சு நல்லா புரிஞ்சு இது போன்ற ஒரு தலைவன் இயற்கை உருவாக்கி கொண்டு வர வேண்டும். திரும்ப மோடியை போல் ஒரு தலைவன் இந்தியாவிற்கு கிடைப்பதற்கு நம்முடைய தலைமுறை, நம்முடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பில்லை, அவர்களுடைய குழந்தை தலைமுறைக்கு வாய்ப்பு இருக்கலாம். அப்ப இந்த ஓட்டை நம்ம மோடிக்கு போடலினாங்க ஐயா, எப்ப போட போறோம்? இப்படிப்பட்ட ஒரு மனிதன் பத்தாண்டு காலமாக நமக்காக உழைத்திருக்கக்கூடிய பாரத பிரதமர் அவர்களுக்கு நாம் இந்த முறை வாக்களிக்கவில்லை என்றால் எப்பொழுது வாக்களிக்கப் போகின்றோம்? அது அன்பு சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்து வேண்டும். நமக்கு என்ன பதிமூணு நாள் இருக்கு. அண்ணன் விஜயகுமார் அவரே எல்லா பக்கம் ஏறி இறங்கிடுவாரு. ஆனா சைக்கிள் கொஞ்சம் மெதுவாக சென்றாலும் கூட இலக்கை சென்று அடையும். அதுதான் ஆமை எப்பொழுதும் வெல்லும். இன்னைக்கு அவங்க நினைக்கலாம், நாங்கெல்லாம் வேகமா ஓடுறோம், ஆமை மெதுவா வருதுன்னு. ஐயா, நமக்கு எல்லாத்துக்குமே ஆமை கதை தெரியும், ஆமை முயல் கதை தெரியும். நல்லா நான் வச்சுக்கணுங்க ஈரோட்ல. இன்னைக்கு சைக்கிள் சின்னம் ஆமை தான். ஆனால் ஆமை முயல் கதையில கடைசியாக வெல்லப் போவது எப்பொழுதும் ஆமை என்பதை நீங்கள் யாரும் மறந்துவிடக்கூடாது. அடுத்த பதிமூணு நாட்கள் எல்லாம் ஓடுறவெல்லாம் படுத்துருவான், யாரெல்லாம் ஓடுற எல்லாம் சைடுக்கு வந்துருவான். இப்ப ஓடுற மாதிரி தெரியும், ஊர் அமைச்சர்கள், களப்பணியாளர்கள், பணம் அது இதுன்னு. ஆனால் இந்த ஆமை வெல்லத்தான் போகிறது. நம் மக்கள் மனதில் மெதுமெதுவாக மெதுமெதுவாக எல்லா பக்கம் சின்னம் போய் சேர்ந்துருச்சு. எல்லா விவசாய பெருமக்களும் திரண்டு நிற்கின்றார்கள், மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இது போன்ற ஒரு நல்ல மனிதன், பேசுவதற்கு கூட கடினமான வார்த்தை கூட வராத ஒரு நல்ல மனிதன், பத்தாயிரம் மரங்கள் வைத்து இன்னைக்கு பாருங்க எவ்வளவு சூட்ல இருக்கிறோம். இன்னைக்கு பாருங்க, ஒரு மனுஷன் பத்தாயிரம் மரம் வச்சு தண்ணி ஊத்துறது கொஞ்சமாச்சும் சூட்டை குறைப்பதற்காக முயற்சி செய்திருக்கின்றார். ஆறு முறை பசுமை காவலர் விருது. இதை விட நல்ல வேட்பாளர் இந்த மூணு பேர்த்த பார்த்து நீங்க சொல்லுங்க ஐயா, மூணு வேட்பாளரை பார்த்து நீங்க சொல்லுங்க, இந்த வேட்பாளருக்கு என்ன குறை? ரொம்ப அருமையான வேட்பாளர். அதனால் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பார்ந்த வேண்டுகோள், நாம் அனைவரும் ஒன்றாக இணைந்து அண்ணன் விஜயகுமார் அவர்களை வெற்றி பெறச் செய்வது நம்முடைய ஜனநாயக தார்மீக கடமை. அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்களுக்கு வைத்து இங்க வந்திருக்கக்கூடிய எல்லா அன்பு சொந்தங்களுக்கும் கூட, வெயில் இருக்கீங்க ஐயா, நிறைய பேசக்கூடாது, இல்ல அம்மா எல்லாம் தண்ணி குடிக்கணும், மறந்து விடாதீர்கள். நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். மக்கள் தலைவர் நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை, தாமரை, தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள். ஆனா ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை எல்லா சின்னமும் சைக்கிள் தாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி இதற்கு முன்னாடி பிரச்சாரம் பண்ணிட்டு வரும்போது மாம்பழம் கொடுப்பாங்க, அண்ணே வெற்றி சின்னம் மாம்பழம். ஆனா பத்தொன்பதாம் தேதி வரை எங்களுடைய வெற்றி சின்னம் தாமரை. அங்க பாத்தீங்கன்னா மாறினாங்க. அதான் அந்த கூட்டணியினுடைய தர்மம்.
பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர்கள் பேசும்பொழுது மாம்பழத்தை மேல கொடுத்தாங்க, அண்ணே வெற்றி சின்ன மாம்பழத்தை காட்டுங்கண்ணே, மாம்பழத்தை காட்டு. ஆனால் பத்தொன்பதாம் தேதி வரை எங்களுடைய சின்னம் தாமரை. ஏன்னா அங்கே ஏ பி முருகானந்தம் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முன்பு பவானி சட்டமன்ற தொகுதியில பேசும்பொழுது இங்கே யாரெல்லாம் தாமரையை போட்டு வந்திருக்கிறோம், கையில தாமரை இருக்கு, நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை. ஆனா பத்தொன்பதாம் தேதி வரை இங்க சைக்கிள் மறந்துடாது. அதே போல எந்த கூட்டணி கட்சி இங்க இருந்தாலும் கூட நம்முடைய வெற்றி சின்னம், நமக்கு தனித்தனி சின்னம் இருந்தாலும் கூட நாம் சைக்கிளை எடுத்து சென்றுதான் மக்களிடம் சேர்த்து இவரை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். ஆனால் அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, சைக்கிள் ஏழை மக்களுடைய சின்னம், நிலையான சின்னம், எப்பொழுதும் எல்லோருக்கும் இருக்கக்கூடிய சின்னம். பெருந்தலைவர் ஐயா மிகப்பெரிய மனிதர்கள், அவருடைய அரசியல் பற்றையில வந்த நேர்மையான ஒரு மனிதன். நம்முடைய பாரத பிரதமர் சொன்னாங்க, இந்தியாவிற்கு கிடைத்திருக்க வேண்டிய ஒரு பிரதமர், ஆனால் சதி செய்து அந்த பதவி கிடைக்காத மக்கள் தலைவர் ஐயா ஜி கே மூப்பனார் அவர்களுடைய சின்னம். இந்த சின்னத்திற்கு ஒரு பெரிய ஒரு இது இருக்கு. அரசியல் மாற்றத்திற்கெல்லாம் அப்பப்ப காரணமா இருந்த சின்னம். தமிழ்நாட்டுல முக்கியமான அரசியல் மாற்ற காலகட்டத்தில் எப்பொழுதும் சைக்கிள் இருந்திருக்கு. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அரசியல் மாற்றத்திலும் கூட சைக்கிள் இருக்கும், மறந்து விடாதீர்கள். அண்ணன் விஜயகுமார் அவர்களை நீங்கள் வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று அன்போடு வேண்டிக் கொண்டு.